இளைஞர்கள் என்பவர்கள் மாபெரும் சக்தியாக திகழ்கிறாங்க. அதான் ஒரு அறிஞன் சொன்னது மாதிரி, 100 இளைஞர்களை எனக்கு கொடுங்கள், இந்த சமூகத்தையே மாற்றி காண்பிக்கிறேன். உண்மையும் அதுதான். ஏன்னா இளைஞர்களுக்கு ஆற்றல் வலிமை உண்டு. ஆனால் என்ன, அந்த ஆற்றலையும் வலிமையையும் நல்ல விஷயங்கள்ல பயன்படுத்தணும். இதில் தான் சில இளைஞர்கள் தோல்வி கண்டுறாங்க. நாங்கள் மார்க்க பணி ஆட்டுகிறோம், சமூக பணி ஆட்டுகிறோம் என்று சில பேர் அந்த கவர்ச்சி வலையை விரிக்கின்ற போது நல்லதுதானே செய்கிறார்கள் என்று இவர்கள் அதில் போய் விழுந்து விடுகிறார்கள். ஆனால் இப்படி செய்யக்கூடியவர்களுடைய பின்னணி என்ன, அடிப்படை கொள்கை என்ன, இஸ்லாமிய கொள்கைக்கும் இவர்களுடைய கோட்பாட்டிற்கும் சரிபட்டு வருகிறதா என்றெல்லாம் சிலர் யோசிப்பதில்லை. காரணம், குர்ஆன் ஹதீஸ் சம்பந்தப்பட்ட அடிப்படை கல்வி அவர்கிட்ட இல்லாததான் காரணம். அடிப்படை விஷயம் தெரிஞ்சிருந்தா அந்த மாதிரி இப்போ விழுந்திருக்க மாட்டாங்க. சமூக சேவை என்பது முக்கியம். ஆனா அடிப்படை கொள்கை இல்லாம அதை செஞ்சா மறுமையில அதனால எந்த பிரயோஜனங்க கிடைக்கும்? ஒருவர் இறை நம்பிக்கை கொள்ளல, ஆனா இந்த உலகத்தில் நல்லதே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவருடைய நல்ல காரியத்திற்காக மறுமையில எந்த ஒரு பிரதிபலனா பெற முடியுமா? முடியாது என்று நாம் எல்லோரும் சொல்வோம் அல்லவா? காரணம் என்ன? ஈமான் இல்லை, இறை நம்பிக்கை இல்லை. அப்படித்தானே ஒவ்வொரு விஷயமும். இளைஞர்கள் நல்லது செய்யட்டும், அதனுடைய பலனை இவர்கள் இறைவனிடத்திலே பெற வேண்டுமானால் அடிப்படை கொள்கையை சரியாக வைத்துக் கொள்ளட்டும். காரணம், நாம் இந்த மண்ணை நம்பியவர்கள் அல்ல, மறுமையை நம்பியவர்கள். நாம் இந்த மண்ணுக்காக பிறந்தவர்கள் அல்ல, மறுமைக்காக பிறந்தவர்கள். அதனால இளைஞர்களே, நீங்கள் செயல்படுங்கள், அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஏன்னா செயல்பட்டு கொண்டே இருந்தாதானே நேரமும் காலமும் புனிதமான அமைப்பிலே சென்று கொண்டே இருக்கும். அது ரொம்ப முக்கியம் அல்லவா? உடம்புல ரத்தம் ஓடிக்கிட்டே இருந்தாதான் உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஓட ரத்தம் நின்றுட்டாக உடம்பு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். கடிகாரம் முள்ளு ஓடிக்கிட்டே இருந்தாதான் கடிகாரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அந்த ஓடுற முள்ளு நின்றுச்சுன்னு வச்சுக்கிறோங்க, கடிகாரம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இளைஞர்கள் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும், அதுதான் நல்லது, இளமைக்கு நல்லது. அதனால சும்மா இருக்கக்கூடாது. அந்த செயல்பாடு நல்லதாக இருக்க வேண்டும். ஒரு முயற்சி தான் ஒரு மனிதனை உயர்த்தும், ஒரு மனிதனுடைய தியாகம் தான் ஒரு மனிதனை உயர்த்தும். அப்படிங்கும் பொழுது அந்த இளைஞர்கள் நல்லது செய்யட்டும், அதை ஆக்கப்பூர்வமாக செய்யணும்னு சொன்னா நம்முடைய முன்னோர்கள் வழி என்ன என்பதை தெரிந்து கொள்ளணும். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில வெற்றி பெற எந்த வழிமுறையை காட்டினார்கள் என்பதை புரிஞ்சுக்கிறணும். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, நாளை மறுமையிலே வெற்றி பெறுகின்ற கூட்டம் மா அன அலைஹி வா சஹாபி, நானும் எனது தோழர்களும் செல்கிற பாதை என்று சொல்லிட்டாங்க. திருமிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதை பேசிக்கா வைத்து இதன் அடிப்படையில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அதிலே தான் இளைஞர்கள் சேர வேண்டும். நாங்கள் நபியை பின்பற்றுவோம்னு சொல்லிக்கிட்டு சஹாபிகளை பின்பற்ற மாட்டோம் என்றால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டினாங்கல்ல, அந்த கூட்டத்திலே சேர முடியாத ஒரு அவல நிலை அல்லவா ஏற்படும். மறுமையிலே தோல்வி கண்டுவிட்டால் இன்னொரு தடவை இந்த உலகத்து வர தர முடியுமா? அதனால இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய வெகுமதி சன்மானம் தான் இந்த இளமை பருவங்கிறது. அதை நாம் வீணடித்து விடக்கூடாது. ஆனால் பேசிக்கை கரெக்டாக வைத்துக் கொள்ளுங்க. நான் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அவர்கள் நமக்கு வாங்கி தந்த குர்ஆன், அவர்கள் அடையாளம் காட்டிய சஹாபா பெருமக்கள், இதை மையப்படுத்தி நாம் கொள்கையில் செயல்படுத்திக் கொண்டு செயல்பட வேண்டும். அப்படியானால் அந்த இளைஞர்களுடைய செயல்பாடு ஆக்கப்பூர்வமான அமையிலே நல்ல விதமாக அமைந்துவிடும். அவர்கள் இந்த செயல்பாட்டிலே மறுமையிலே வெற்றியும் பெற முடியும். ஆகவே அப்படி செய்யட்டும். அது இல்லாம நல்லது செய்யறாங்களே நினைச்சு கொள்கையற்றவர்களுடைய வலையிலே விழுந்து விட வேண்டாம். மறுமை வாழ்வை கேள்விக்குரியதாக ஆய்விடும் என்பதை அந்த சம்பந்தப்பட்ட இளைஞர்களுக்கு நான் அறிவுரையாக கூறிக்கொள்கிறேன்.